Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியும் எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையிலையும் ஒரு சிம்பிளான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா அடிப்பிடிக்காத மாதிரி அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடேறினதும் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை நான் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து 250 மில்லி. உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லைனா பரவாயில்ல, வீட்டில் ஏதாச்சும் ஒரு கப்போ இல்லை டம்ளரோ நீங்கள் அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலே மற்ற எல்லா பொருளையும் சேர்க்கும் போதும் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் ஸ்வீட் வந்து கிடைக்கும். ரொம்ப நேரமும் வந்து பொட்டுக்கடலையை வறுக்கக்கூடாது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தா போதும். பொட்டுக்கடலையோட கலர் மாறக்கூடாது, ஆனால் கொஞ்சம் வறுப்பட்டுருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு பொட்டுக்கடலையை மீடியம் ஃப்ளேமில் வறுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கிறேன். கொஞ்சம் சூடு ஆறட்டும். திரும்பவும் ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு பொட்டுக்கடலை எடுத்த அதே கப்பில் 2 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி பொடியாக வெல்லத்தை இடித்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா 1.75 கப் அளவுக்கு கூட நீங்கள் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். 1.75 கப் வெல்லம் எடுத்திங்கன்னா 1.75 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 2 கப் வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். வெல்லத்தில் தூசிக்கல்லாம் இருக்குன்றதுனால கரைச்சிட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வெல்லம் இந்த பக்கம் கரையிறதுக்குள்ளே வறுத்து வச்சிருக்கிற இந்த பொட்டுக்கடலை நல்லா சூடாக இருந்ததும் மிக்சியில் வந்து போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்க கொதிக்க ஆரம்பிக்க வெல்லத்தோட கலரு வந்து நல்லா கொஞ்சம் டார்க்காக ஆரம்பிக்கும். அப்போது ஸ்வீட் வந்து கலர் வந்து நமக்கு சூப்பராக கொடுக்கும். எந்த ஃபுட் கலரும் சேர்க்கவே வேண்டியதில்லை, ஆனால் கலர் வந்து நல்லா சூப்பராக நமக்கு கிடைக்கும். நல்லா 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த வெள்ளை கரைசலையும் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் மேலே இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு 4-5 ஸ்பூன் உருக்காத நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய்யே பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் நெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா ஒட்டாமலும் நல்லா அந்த டேஸ்ட்டும் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும், பவுடராக இருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துருக்கிற இந்த மாவும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு குக் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வந்து குக் பண்ணிக்கிட்டேன். நல்லா நெய்யோட மாவு நல்லா குக் ஆகிட்டு வந்திருக்கு. கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி யூஸ் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். மொத்தமாக சேர்த்தோம்னா ரொம்ப உருண்டை கட்டிக்கும், நம்ம அந்த உருண்டை எடுக்கவே முடியாது. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த வெள்ளை கரைசலோடு சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ திரும்பவும் கொஞ்சமாக வந்து வெள்ளை கரைசல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாவோட மொத்தமாக வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு நம்ம குக் பண்ணும்போது கண்டிப்பாக உருண்டை கட்டிக்கும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை கரைசலை சேர்த்து நீங்கள் கலந்து கொடுக்கும்போது மாவு நல்லா வெந்தும் வரும். அதே சமயம் நல்லா உருண்டைகள் இல்லாமலும் ஸ்வீட் வந்து நைஸாக வந்து வாயில் வச்சதுமே கரையிற அளவுக்கு நம்ம வந்து சூப்பராகவும் பண்ண முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் டைம் ஊற்றின வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நைஸாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மீதி இருக்கிற எல்லா வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கிறேன். நல்லா குக் ஆகிட்டு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் கை விடாமல். அப்போ தான் அடி பிடிக்காமல் உருண்டை கட்டாமல் இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் குக் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி கலரும் வந்து வெள்ளை கரைசலை நம்ம நல்லா கொஞ்சம் குக் பண்ணி சேர்த்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து டார்க்கான பதத்துக்கு வருது பாருங்கள். ஸ்வீட் வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காமலே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மணத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். அப்பப்போ நெய் கூட நீங்கள் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு இந்த ரெசிபிக்கு நம்ம நெய் வந்து ஆட் பண்ணலாம். இன்னும் நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கெட்டியாக சூப்பராக பர்ஃபெக்டாக குக் ஆகிட்டு வந்துருச்சு ஸ்வீட். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்றதுக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சுட சுடவோ இல்லை நல்லா சூட ஆற வச்சும் நீங்கள் இந்த ஸ்வீட்டை வந்து சாப்பிட கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வெல்லம், பொட்டுக்கடலை, நெய் இது மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக வீட்டில் ஸ்வீட் எதுனா செய்ய சொல்லி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.